உண்டாவதாக. நாங்கள் கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சப்ஜெக்ட் தலைப்பு கர்த்தருடைய ஆவியினால வழிநடத்தப்படுதல். இந்த புதிய ஆண்டில் இரண்டாவது மாதத்தில் இந்த முதல் வாரத்தில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டில் தேவனுடைய கர்த்தருடைய ஆவியினாலே வழிநடத்தப்படுதல் என்ற தீமிலிருந்து தலைப்பில் நாம் தியானிக்க போகிறோம். எடுத்த வாசிங்க. தேவனுடைய கர்த்தருடைய ஆவி எவரிடத்தில் உள்ளதோ அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். கர்த்தருடைய ஆவி யாரிடத்தில் உள்ளதோ அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், ரோமர் 8:14.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
தேவனுடைய புத்திரரா இருக்கார்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறார்கள், புத்திரரா இருக்கிறார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம்னு சொன்னால் கர்த்தருடைய ஆவினால ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட வேண்டும். கர்த்தருடைய ஆவி யார் இடத்துல உள்ளதோ அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளா புத்திரரா இருக்கிற நாம் தேவனுடைய ஆவி எவர் இடத்துல உள்ளதோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்காங்க. அடுத்த வசனம் வாசிங்க, 16 வசனம் வாசிங்க.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்பது ஆவியானவரே நம்மளுடைய ஆவியை குறித்து என்ன பண்றாரா? சாட்சி கொடுக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோம்னு சொன்னால் ஆவியானவரே நம்மளுடைய ஆவியை குறித்து என்ன செய்யணுமா? சாட்சி கொடுக்க வேண்டும். தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகின்ற பிள்ளைகள் கர்த்தருடைய ஆவி நம்மளுடைய ஆவியை குறித்து என்ன செய்யணுமா? சாட்சி பகிர்ந்து கொள்ள வேண்டும், சாட்சி கொடுக்க வேண்டும். அப்படின்னு சொன்னால் நம்ம குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறாருன்னு சொன்னால் உங்களை குறித்து யார் சாட்சி சொல்லணும்? யார் சாட்சி சொல்லணுமா? புறஜாதி மக்கள் சாட்சி கூற வேண்டும், சாட்சி சொல்ல வேண்டும். நம்மை குறித்து புறஜாதி மக்கள் சாட்சி சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் தேவ ஆவியானவர் நம்முடைய ஆவியை குறித்து சாட்சி சொல்லுகிறார். இதுதான் அப்படி வசனம், கர்த்தருடைய வசனம் கவனமாக சொல்லிருக்கிறது. அடுத்த வாசிங்க. இது மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. மத்தேயு
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
அப்போது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு.
இங்க பாருங்க, இந்த ஒரு வார்த்தை சோதிக்கப்படுவதற்கு முன்பதாகவே, அந்த வார்த்தை நம்ம அண்டர்லைன் பண்ணி, சோதிக்கப்படுவதற்கு முன்பதாக. மீண்டும் வாசிமா.
அப்பொழுது இயேசு
அப்போது இயேசுவானவர்
பிசாசினால் சோதிக்கப்படுகிறதற்கு
பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஆவியானவர் பிதாவானவரை எச்சரிக்கிறார். ஏன்னு சொன்னால் அவருக்கு பலவிதமான சோதனைகள் வரப்போகிறது. இந்த 40 நாள் உபவாசத்திற்கு பிறகு இந்த சோதனைகள்லாம் அவர் ஜெயிக்க வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணுமா? தனித்திருந்து வீட்டிருந்து வனாந்தரத்தில் அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். வனாந்தரத்திற்கு கொண்டு போகிறார். நாமும் இந்த சோதனையிலிருந்து மீட்கொள்வதற்கு நம்ம சுற்றி பலவிதமான சோதனைகள் நமக்கு வரலாம், பலவிதமான பிரச்சனைகள் நம்மளை மேற்கொள்ளலாம். இந்த சோதனையிலிருந்து நம் மீண்டு வருவதற்கு நாம் என்ன செய்யணுமா? தனித்திருந்து ஜெபிக்கின்ற பிள்ளைகளா இருக்க வேண்டும். அதான் ஆவியானவர் இயேசுவானவர் இடத்துல உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை ஒவ்வொரு நாளும் இயேசுவானவர் உணர்த்துகிறார். நமக்கும் தெரியும், நம்ம சுற்றி பல சோதனைகள் இருக்கிறது. இந்த ஆண்டுல பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கப்பட வேண்டும், சந்திக்க இருக்கிறோம் என்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போதெல்லாம் நாம் முன்பதாகவே நம்ம என்ன செய்யலாம்? ஆவியானவரால அந்த வார்த்தைகளவே நம்ம கேட்டு, ஆவியானவர் நமக்கு உணர்த்துகின்ற அந்த வார்த்தைகளை கேட்டு நம்ம என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? எச்சரிக்கா இருந்து வீட்டிருந்து ஜெபிக்கணும், தனித்திருந்து. இப்ப நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில் நாம் பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு குடும்பம், கணவர், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நம்ம சுற்றி ஒரு பொறுப்பான ஒரு குடும்பம், பொறுப்பான ஒரு காரியங்களா இருக்கிறது. அதன் நிமித்தம் நாம் வேத வாசிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை, காத்திருந்து ஜெபிப்பதில்லை, உபவாசம் ஜெபிப்பதில்லை. பிசாசானவன் என்ன செய்யறான்னா அங்கதான் நம்மளை வந்து சோதிக்கிறான், அவன் டெஸ்ட் பண்ணுகிறான். நம்ம ஜாகிரதை என்ன பண்ணணும்னா வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் நம்ம என்ன செய்யலாம்? தனித்திருந்து ஜெபிக்கணும். அதுக்காகவே நம்ம என்ன செய்யலாம்? வாரத்தில் ஒரு நாள் ஜெபித்தால் மாதத்தில் 4 நாட்கள் நான் ஜெபிப்பதற்கு பை பிராக்டிஸ்.
அதுதான் ஆண்டவர் என்ன செய்யணும், நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு முன்பதாகவே வனாந்தரத்துக்கு போயிட்டு அவர் ஜெபிக்கிறார். அதற்கு பிறகு 40 நாள் பிறகு அந்த சோதனையை ஜெயிக்கிறவராக பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது கர்த்தருடைய முதலாவது பார்த்து கர்த்தருடைய ஆவி யார் இடத்துல உள்ளதோ அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருப்பார்கள். இரண்டாவது, கர்த்தருடைய ஆவி யார் இடத்துல உள்ளதோ அவர்கள் பெலன் அடைவார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம், எடுத்து வாசிங்க, 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தருடைய ஆவி எவரிடத்தில் உள்ளதோ, யார் இடத்துல உள்ளதோ அவர்கள் தேவனுடைய பெலன் அடைவார்கள்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இங்க என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய பரிசுத்தாவியுடைய பலனை பெற்றுக்கொண்ட நாம் சும்மா இருக்கக்கூடாது. நம்மை சுற்றி இருக்கின்ற அங்க ஆண்டவர் ஒரு சீடர்களுக்கு ஒரு எச்சரிப்பு வார்த்தை சொல்றாரு. அப்போஸ்தலர்களுக்கு சொல்றாரு, நீ தேவனுடைய பலனை பெற்ற நீங்கள், தேவனுடைய வல்லமை பெற்ற நீங்கள் இந்த பகுதி சுற்றி இருக்கிற அனைத்து பகுதியில செய்யணுமா? அனைத்து பகுதியுள்ள மக்கள் நடுவில் சாட்சியாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்ல கர்த்தருடைய சமூகத்திற்கு அவர்களை கொண்டு வர வேண்டும். இப்ப நாம் கர்த்தருடைய தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாம் என்ன செய்யறோம்? நம் பணிகளை மட்டும் செய்து கொண்டு நாம் என்ன செய்யறோம்? நம்ம வீட்டு வேலைகள், நம்ம குடும்பத்து வேலைகள், நம்ம பணிகளை, அலுவலக பணிகளை செய்து கொண்டு அப்படிதான் இருக்கிறீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், நீ தேவனுடைய வல்லமை பெற்ற நீங்கள் என்ன செய்யணுமா? சுற்றி இருக்கிற அனைத்து பகுதிகளும் சாட்சிகளாக நிற்க வேண்டும் சொல்லி கர்த்தர் இங்கே சொல்லுகிறார், நம்மை உணர்த்துகிறார், நம்மோடு பேசுகிறார். இனி வருகின்ற காலங்களில் கர்த்தருடைய ஆவியை பெற்ற நாம், தேவனுடைய வல்லமை பெற்ற நாம், தேவனுடைய அபிஷேகம் பெற்ற நாம் ஊழியம் செய்ய வேண்டும், திருப்பணி ஆற்ற வேண்டும். முதலாவது தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது தேவனுடைய பலனை பெற்ற நாம் என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். அங்கதான் யூதேயா, சமாரியா, உலகம் முழுவதும் பரியந்தும் சாட்சிகளாக இருக்க வேண்டும். எப்போ நாம் போய் அவரை சந்திக்கும் போது நம்மளை யார் என்பது அவங்களுக்கு தெரியும். ஜெனிபர் போயிட்டு இந்த பகுதியிலே கொசப்பூர், அந்த பகுதியிலே சிற்றம்பாக்கம், அந்த பக்கம் ஆமல வாயில், அந்த பகுதியிலலாம் போய் சந்திக்கும் போதுதான், ஓ இவங்க கர்த்தருடைய ஊழியக்கார், கர்த்தருடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், நமக்காக எவ்வளோ ஒரு சாட்சியா வந்து என்ன செய்யறாங்க, நம்ம நடுவில் வந்து ஊழியம் செஞ்சிருக்கிறோம் பாருன்னு சொல்லி அப்பதான் சாட்சியாக நாம் இருக்கிறோமா இல்லைன்னு தெரியும். மூன்றாவதாக அதுல வாசிங்க, கர்த்தருடைய ஆவியை பெற்ற நாம் சரீர காரியங்களுக்கு விலகி இருக்க வேண்டுமா? எடுத்து வாசிங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
மேலும்
கிறிஸ்து உங்களில் இருந்தால்,
பாருங்க, கவனிங்க, கிறிஸ்து உங்களில் இருந்தா சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும், ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதா இருக்கிற.
சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும், ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
சரீரமாவது பாவத்து நிமித்தம் மரித்ததா இருக்க வேண்டும். ஆவியானது நீதி நிமித்தம் என்ன செய்யணுமா? நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதா இருக்க வேண்டும். சரீரமாவது பாவத்து நிமித்தம் மரித்ததா இருக்கணுமா? நாம் தேவனுடைய ஆவியை பெற்ற நாம் இந்த சரீரமாவது இந்த பாவத்து நிமித்தம் மரித்ததா இருக்க வேண்டும். அப்படின்னா சொன்னா இந்த சரீரத்தை நாம என்ன செய்யணுமா? என்ன செய்யணுமா? இன்னும் விளக்கமான ஒரு தமிழ் சொன்னா சாவடிக்க வேண்டும் சரீரத்தை. அப்படின்னா இந்த சரீரத்துக்கு பட்டினி போட வேண்டும், அப்படித்தானே? இந்த சரீரத்துக்கு நாம் என்ன செய்யணும்னா உபவாசிக்க வேண்டும். ஒரு வாரத்துல ஒரு வேளையாவது உபவாசம் போடணும். கண்டினியூவா நம்ம என்ன செய்யறோம்னா 3 வேளை சாப்பிட்டு இருக்கிறோம். அதனால வாரத்துல ஒரு நாளாவது உபவாசம் இருக்க வேண்டும். அப்பதான் அந்த சரீரத்துக்கு ஒரு ரெஸ்ட். அவனமாகவே இந்த பாவ காரியங்களுக்கெல்லாம் அவர்களிருந்து நம்ம என்ன செய்யணும்? விலகி மரித்துதான் இருக்க வேண்டும். அவர்களிருந்து விலகி வர வேண்டும் சொல்லி இங்க ஆண்டவர் பேசுகிறார். கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீர காரியங்கள், பாவத்தின் காரியங்களை விட்டு விலக வேண்டும். ஆவியானவர் நம்மளுக்குள்ள இருக்கும்போது ஜீவனுள்ள காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து வாசிங்க, 8ஆம் வசனம் வாசிங்க, 8:8.
மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், நல்லா கவனிக்கணுமா? மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், அது உணவா இருக்கலாம், உலக பிரகாரமா காரியமா இருக்கலாம், பல விதமான காரியங்களா இருக்கலாம். இந்த மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு என்ன மாட்டாங்க, என்ன செய்ய மாட்டார்களா? பிரியமா இருக்க முடியாது. இந்த மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, 9ஆம் வசனத்துல,
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
தேவனுடைய ஆவி உங்களை வாசமா இருந்தால்
நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல்
மாம்சத்துக்கு உட்பட்டவர்களா இராமல்
ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆவிக்கு உட்பட்டவர்களா இருப்பீர்கள். நீ தேவனுடைய பிள்ளைகளா இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களா இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களா இருப்பீர்கள். நாம் தேவனுடைய ஆவியை பெற்ற நாம், தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நாம், இந்த மாம்சத்து காரியங்களுக்கு என்ன செய்ய உட்பட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் இங்கே ரோமர்ல சொல்லுகிறார். ஜீவனுள்ள காரியங்களுக்கு உட்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் நாள்ல நம்மோடு பேசிக்கொள்ளுங்க. அந்த வார்த்தை இன்னும் இன்னொரு முறை வாசியமா, 9ஆம் வசனம்.
தேவனுடைய ஆவி
கவனிங்க, தேவனுடைய ஆவி உங்கள் வாசமா இருந்தால்
உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் உட்பட்டவர்களாயிராமல்
நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல்
ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். மாம்சத்தின் காரியங்களை நாம் என்ன செய்யணும்னா சாவடிக்க வேண்டும். செத்துதா இருக்க, என்ன சொன்னா மரித்துதா இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வாசிங்க, நாம் அடுத்து வாசிங்க ரோமர் 8:15.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற
அப்பா பிதா என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
நாம் என்ன செய்யணும்? தேவனுடைய ஆவியை பெற்ற நாம் இந்த புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற வேண்டும். அப்பா பிதா என்ற உரிமை, அப்பா பிதா என்ற உரிமை நமக்கு இருக்க வேண்டும். இப்ப அப்பாவுக்கும் மகளுக்கு, அப்பாவுக்கும் மகனுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ, நாம் கிறிஸ்தவ ஆவியை பெற்ற நாம் அப்பா பிதா என்ற புத்திர சுவீகாரத்தின் அந்த ஆவியை நாம் பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் உரிமையோடு கேட்க வேண்டும். வசனம் சொல்லுது, அதை எடுத்து வாசிங்க. வெளிப்படை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28 வசனம் வாசிங்க. அவங்க சொல்றாரு, நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரா. நாம் அப்பா பிதா என்ற புத்திர சுவீகாரத்தின் ஒரு அதிகாரம் என்னன்னு சொன்னா, நாமளே போய் சுதந்திரமா போய் எடுத்து நம்ம ஆண்டவரே எனக்கு இது வேணும்னு கேட்க நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமா? வாசிங்க.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி
அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி
பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள்
சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்தின் பறவைகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார்.
சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அந்த அதிகாரம், அந்த புத்திர சுவீகாரம் என்ற ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரா. அப்பா பிதா என்ற புத்திர சுவீகாரம் அதிகாரம், அந்த வல்லமை, அந்த அப்பாவுக்கு இருக்கின்ற அந்த உறவுகள் நிமித்தம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று, அதை ஆளுகை செய்ய வேண்டும் என்று ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆவி நம்மிடத்தில் உள்ள போது இருக்கும்போது புத்திர சுவீகாரம் என்ற அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவி நம்ம இடத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவி நம்ம இடத்தில் இருக்கும்போது இந்த சரீர காரியங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை உணர்த்துகிறார். நாம் ஜெபம் செய்வோம். ஆமாண்டவரே, இந்த புதிய ஆண்டுல உம்முடைய ஆவியை பெற்ற நாங்கள், கர்த்தருடைய ஆவியினாலே வழிநடத்தப்படுகின்ற நாங்கள் கர்த்தருடைய ஆவியை யாரிடத்தில் உள்ளதோ அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்ட நாங்கள், ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களை உணர்த்துகின்ற ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளாக அந்த உலகத்தில் வாழும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. உங்க நாமம் மகிமைக்கென்று எங்களை நீர் எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. கர்த்தருடைய வல்லமை பெற்ற நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம், வாரத்தில் ஒரு நாளாவது உமக்கென்று திருப்பணி செய்ய எங்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, சுற்றி இருக்கிற கிராமங்களெல்லாம் சென்று அப்பா ஸ்தோத்திரம், அநேக நண்பர்கள் இனத்தார்கள் அப்பா உறவுகளை ரட்சிப்பின் பாதையில் நடத்த உம்முடைய வல்லமை கொண்டு எங்களோடு நீர் பேசும் ஆண்டவரே. ஆவியை கொண்டு யாரெல்லாம் நான் சந்திக்க வேண்டுமோ, எந்த கிராமத்தை சந்திக்க வேண்டுமோ, எந்த குடும்பத்தை ரட்சிப்பின் பாதையில் நடத்த வேண்டுமோ, ஆவியானவர் நீர் உணர்த்துகிறீர் என்று நான் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. புதிய ஆண்டுல புதிய வல்லமை பெற்ற நாங்கள் புதிய தரிசனத்தோடு, புதிய வெளிப்படுத்தோடு, புதிய புதிய காரியங்களை செய்யும்படிக்கும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.